நூல் அறிமுக கூட்டத்திற்கும் வந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கும் பேராசிரியர் முனைவர் நா. ராமச்சந்திரன் சார் அவர்களுக்கும், முன்னிலை வகிக்கின்ற தூய தமிழ் பற்றாளர் கவிஞர் ஜெயபாலன் சார் அவர்களுக்கும், பேச்சாளர் கோதைமாறன் சார் அவர்களுக்கும், மறைவேது உனக்கு மன்னவா என்ற நூலை எழுதிய கவிஞர் பாப்பாக்குடி இரா. செல்வமணி அவர்களுக்கும் மற்றும் நூல் அறிமுகம் செய்ய வந்திருக்கும் கவிஞர் ராஜேந்திரன் அவர்களுக்கும், வரவேற்புரை ஆற்றிய கவிஞர் சக்தி வேலாயுதம் அவர்களுக்கும் மற்றும் கலந்து கொண்டுள்ள கவிஞர் முத்துசாமி, மூத்த கவிஞர் சுப்பையா சார் மற்றும் காந்திமதி வேலன், மாணிக்கவாசகம் அவர்கள், கணபதி சுப்பிரமணியம் அவர்கள், இந்த AITUC மாவட்ட செயலாளர் சடையப்பன் அவர்கள், கவிஞர் சக்தி சேர்மலிங்கம் அவர்கள், வெள்ளைச்சாமி அவர்கள், வள்ளி சேர்மலிங்கம் அவர்கள், வெள்ளைச்சாமி அவர்கள், தளவாய் மாடசாமி அவர்கள், சிந்து முந்துரை சண்முகம் அவர்கள் மற்றும் வழக்கறிஞர் மணிமாலா அவர்கள் ஆகிய அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறேன்.
சிரமம் நீங்க இருக்கட்டும்.
மற்றும் இந்த இடத்துக்கு வந்து நான் பல முறை வந்திருக்கேன். நிறையா இடங்கள்ல பேட்டி எடுக்கிறதுக்கு தலைவர் நல்லகண்ணையா இருக்கும்போதெல்லாம் அப்போ ஓட்டு கொட்டமாக இருக்கும், அப்போ இருந்தே வந்துக்கிட்டு இருக்கேன். தலைவர் சடையப்பன் சார் அவர்களுக்கும் முன்னாலே நல்லா எனக்கு பழக்கம் இருந்திருக்கு. இப்பொழுது இதே இடத்துல வந்து பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கும் கலை இலக்கிய பெருமன்றத்திற்கு ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமாம், முத முதல்ல இந்த புஸ்தகத்தை பற்றி நான் இப்போ ஒரு சிறு என்னுடைய பார்வையை பற்றி சொல்ல வந்திருக்கேன். இது வந்து மறைவேது உனக்கு மன்னவா. இந்த புஸ்தகம் வந்து ஒரு அருமையான புஸ்தகம். முதல்ல ஏன்னு கேட்டாச்சுன்னா, ஃபர்ஸ்ட் இந்த புஸ்தகத்தில் சொல்லப்படுபவர் யார், இந்த புஸ்தகம் யாரை குறித்து எழுதப்பட்டுள்ளது, அது பார்த்தாச்சுன்னா முத முத உலக தமிழர்களே முதன்மையானவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவரை பற்றிய புஸ்தகம் இது. அவர் வந்து சாதாரணமா வரல. அவரு கடந்த 14 வயதிலிருந்து பொது வாழ்வுக்கு வந்தவர். 14 வயதிலிருந்து அவருடைய பொது வாழ்க்கையினுடைய ஆண்டுகளே 80 ஆண்டுகள். அந்த வயசு வரை நம்ம இருப்போமானே தெரியாது. ஆனால் அவருடைய பொது வாழ்க்கையினுடைய வயது அவ்வளவுக்குள்ள இருக்கு. அப்படிப்பட்ட பொது வாழ்க்கைக்கு வந்தவர் ஆரம்ப கட்டத்திலேயே தமிழ் மீது காதல் கொண்டு தமிழ் பற்றாக வந்தவர். கையெழுத்து பிரதியை ஆரம்பித்து வந்தவர். அப்படி வந்து முத்தமிழிலும் புத்தகம் படைத்தவர் அவர். அது மட்டுமல்ல, தமிழ் இலக்கியத்தை விட்டால் அரசியல் என்றால் அது தமிழக முதல்வர் வரை பெரிய சாதனைகள் படைத்திருக்கிறார். என்னை பொறுத்தளவில் உலக தமிழர்களில் முதன்மையானவர் யார் என்று கேட்டார், அவர்தான் இருந்தார். அவர் ஒருவரே. அவருக்கு பதில் அவருக்கு ஈடு இணை யாருமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட டாக்டர் கலைஞர், அவரை பற்றிய புத்தகம் மறைவேது உனக்கு மன்னவா. நிச்சயமா சொல்றேன், தமிழ் உள்ளவரை அவர் பெயர் மறையவே மறையாது. அவர் என்றும் நம்மோடு இருப்பார். எனவே இந்த தலைப்பு 100க்கு 100 அவருக்கு பொருத்தமான ஒரு தலைப்பு, மறைவேது மன்னவா உனக்கு என்பது. அதுபோல இந்த புஸ்தகத்தை எழுதியவர் யார்? இரண்டாவது, அவர் ஒரு நல்லா இருக்கும்ல, ஒரு பெரியதா இருக்காரு. அப்போ அந்த புஸ்தகத்தை எழுதியது யார்? அவர் வந்து இப்போ பார்த்தோன்னா பாப்பாக்குடி செல்வமணி என்பவர். அவர் வந்து என்னன்னா நெல்லை மாவட்டத்தில் இப்போ ஒரு முதன்மை கவிஞராக இருக்கார். என்ன பொறுத்து சொல்ல போனால் நெல்லை மாவட்டம் ஒரு 10-15 கவிஞர்களை பேர் எடுத்து பார்த்தாங்கன்னா இருக்கிறதுல ஒரு சிறந்த கவிஞர் அவர் சொல்லலாம். ஏன்னா அவருடைய கவிதை ஆளுமைகள் அப்படி இருக்கு. இப்போ சமீபத்தில் நானே 2-3 கவியரங்கத்துக்கு போயிருக்கேன். அவருடைய கவியரங்கத்தினுடைய வீச்சு, சொல் வீச்சு, அந்த வார்த்தைகள், அந்த கற்பனைகள் மிக அற்புதமாக இருக்கும். அப்படிப்பட்டவர் இந்த கவிதை நூலை எழுதியிருக்கிறார். ஒரு உலக பெரும் தலைவருக்கு இங்கே இருக்கக்கூடிய மிக பெரும் ஒரு கவிஞர், நெல்லை கவிஞர், ஒரு அழகான புஸ்தகம் எழுதியிருக்காரு. என்னை பொறுத்தவரை பெரிய பெரிய ஆட்கள்லாம் இன்னும் நிறையா ஒரு சில கவிதைகள்லாம் கவிஞரை பற்றி எழுதியிருக்காங்க. ஒரு புக்கே இப்படி எழுதக்கூடிய அளவுக்கு போட்டோம்னா ஒரு சிலர் இருக்கலாம். பட் அதுலேயும் இந்த புஸ்தகத்தில் உள்ள கவிதையை படித்து பார்த்தாங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த வரிகள், அந்த வார்த்தைகள் அதெல்லாம் அட்டகாசமாக எழுதியிருப்பார். அதனால் நிச்சயம் அது பாராட்டத்தக்க வேண்டியது. எனவே இந்த புஸ்தகத்தில் கூறப்பட்டுள்ள கதாநாயகன் கலைஞர் அவர்களும் பெரியவர், அதை எழுதிய பாப்பாக்குடி செல்வமணி அவர்களும் சிறந்தவர். எனவே அவர் வழியில் அவர் எழுதப்பட்ட இந்த கவிதைகளை நான் இப்பொழுது எனக்கு தெரிந்த வகையில் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்ல வருகிறேன். ஃபர்ஸ்ட் நான் அந்த கவிதையை வந்து படிக்கணும். படிக்கும்போது ஒரு புஸ்தகத்துக்கு போனோம், வாங்கணும், படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் படித்தேன். அது படித்தாங்க அந்த வரிகள், அவரை பற்றி அந்த கூற்றுலாம் பார்க்கும்போதுனா ரொம்ப அற்புதமாக இருந்தது. மொத கவிதையிலே ஒரு முத்திரை வச்சிருக்காரு. நீ இல்லா தமிழகத்தில் நீர் துறந்த நதியாக, வேர் அருந்த மரமாக, நார் மறந்த மாலையாக, இப்படியே அடிக்கிட்டு போய் ஏன் மறந்தாய் மறைந்தாய் அப்படின்னு போட்டு அழகா ஒரு வரி கவிதையை போட்டு எழுதியிருக்காரு. அந்த முதல் கவிதையே முத்தாய்ப்பான கவிதை. அதனால ரொம்ப இதாக இருந்தது. ரெண்டாவது கவிதை என்ன எழுதியிருக்காருன்னா, அந்த வார்த்தை, அவர் வந்து அவருடைய வார்த்தைகள் வந்து ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த ரெண்டாவது கவிதை எழுதியிருக்காரு பாருங்க, என்னை சொற்கொண்டு வீழ்த்திய கற்கண்டு தமிழே. அவரை வந்து போட்டுருக்காரு பாருங்க, சொற்கொண்டு வீழ்த்திய கற்கண்டு தமிழே அப்படின்னு போட்டுட்டு அவர் என்னெல்லாம் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னாங்கன்னா, ஆரம்ப காலத்துல கலைஞர் எப்படி தன்னுடைய மனதில் குடியேறினாரு, எப்படி நான் அவருக்கு முதன்மையா இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. கொண்டு வந்து அவருடைய படிப்படியா அவர் கலைஞர் கூட நான் எப்படி ஐக்கியமானேன் அப்படிங்கிறத அந்த கவிதையில ஒவ்வொன்றா சொல்லிட்டு, அந்த கலைஞர் வந்து ஒரு போராட்ட, ஏற்கனவே ஒரு போராட்டமாக வாழ்ந்த வாழ்க்கை தான் அவருடைய வாழ்க்கை. கலைஞருடைய வாழ்க்கை அவர் இவ்வளவு உயரத்துக்கு வந்திருந்தாலும் ஆரம்பத்தில் இருந்து கடைசி வர ஒரு மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தை அந்த கவிதையில குறிப்பிட்டிருக்காரு. அவர் மறைந்த பிறகும் அவர் மெரினாவுக்கு இடம் கிடைக்கிறதுக்கு போராடின போராட்டத்தையும் கரெக்டாக அதில் உள்ள சொல்லியிருக்காரு அவருங்க. இறுதி பயணத்திலும் மெரினாவுக்கு நீ நடத்திய போராட்ட நிமிடங்களில் பரிதவித்து துடிதுடித்து உண்டு. உண்மையிலே அந்த நேரத்தில் ஏராளமான திமுக காரர்கள் மட்டும் இல்லாமல் பொதுமக்கள், தமிழ் ஆர்வலர்கள் எல்லாருமே கண்டிப்பாக கலைஞரை மெரினாவில் தான் வைக்கணும்னு நினச்சி இது பண்ணிட்டு இருக்கும்போது அது நடக்கக்கூடிய காரியமா இல்லாத காரியமா அப்படின்னு நிறைய வந்தது. அது உண்மையிலே ஒரு பெரிய காராட்டம் போராட்டம் நிறைய இதாக வந்து அதில் வந்து முதல் வெற்றி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு முதல் வெற்றி. அது அதில் வெற்றி பெற்று கரெக்டாக அதிலே இது பண்ணிட்டாரு. அதனால் அதையும் பையா கொண்டு வந்திருக்காரு. அடுத்த கவிதையிலே எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னா, திருப்பி அப்படியே நெல்லைக்கு வந்திருக்காரு. நெல்லையில் அவர் வந்து எங்கே போனாலும் கலைஞர் தெரிகிறாரு. உண்மையிலே ஒரு கலைஞர் இவ்வளோ தூரம் வந்திருந்தாருன்னா அவருடைய சாதனைகள் அங்கங்கே அப்படி முத்தாய்ப்பாக இருக்குது. இது ஒவ்வொரு இடத்துல எந்த ஊருக்கு போனாலும் இருக்கும். இங்கே பாருங்க, நான் நெல்லையில் நடந்து வந்தாலே ஈரடுக்கு மேம்பாலத்தை பார்க்கேன், அந்த சிலைகளை பார்க்கேன். அண்ணா சிலை, காமராஜர் சிலை மற்றும் பெரியார் சிலை, இப்படி சிலையை பார்க்கும்போதே எல்லா சாதனைகளும், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், 4 வழிச்சாலை, இப்படி எல்லா அந்த அவருடைய சாதனைகள் பூரா அப்படியே மிளிருது. இது அப்படியே ஒரு கவிதை எழுதியிருக்காரு. கரைந்து அப்படியே போட்டு மறைந்தாலும் இதை பார்க்கும்போது நம்முடைய வாழ்கிறாரு, இதனால இது பண்ணியிருக்காரு. கிளீன் அழகாக நல்ல இதாக எழுதியிருக்காரு அந்த கவிதையை. இதே போல தான் இதயத்தில் கலைஞர். அவர் வந்து கலைஞரை ஃபுல்லாக நெருங்கி வாழ்ந்ததுனால என் இதயத்திலே குடியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காரு. அதில் அழகாக போட்டிருக்காரு. தன்னுடல் மறைந்தாலும் உன்னிருப்பை காண்கிறேன், விடியல் விழிப்புகளில் வீரக்கதிர் ஒளியிழந்து என்னாலும் உதிக்கின்ற சூரியனின் உதயத்தில். அதில் வந்து நாசுக்காடு சூரியன் உதயத்தில் அப்படி என்ன அவருடைய கட்சியினுடைய சின்னம் உதயசிரியங்கிறத வெளிக்காட்டாம அது தமிழில் வந்து சூரியன் அப்படி என்னாலும் உதிக்கும் போதே உன்னுடைய முகம் அதில் வர்ற மாதிரி அப்படி சூரியனத்தை பார்க்கணும்னு போட்டிருக்காரு. அதுக்கு அடுத்த வரியில் என்ன எழுதியிருக்காருன்னா, ஆருடத்தில் அகப்படாத ஆரூர் சோழனே அகிலம் வியந்த ஆனந்த தமிழே. அதாவது சோழனுடைய மண்டலத்தில் அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே திருவாரூர். அந்த திருவாரூர்ல இருந்து திருங்கிறது மதிப்புக்குரியது இந்த ஊர் வந்து ஆரூர் தான். ஸோ அந்த சோழ மண்டலத்தில் உள்ள ஆரூரில் வந்ததுனால ஆருடத்திற்குள் அகப்படாத ஆரூர் சோழனே அப்படின்னு அழகாக குறிப்பிட்டிருக்காரு. ஏன்னா அந்த ஆருடத்தில் அகப்படாதங்கிறது வந்து ஒரு மிக அருமையான சொல். ஏன்னா கலைஞரை வந்து எளிதில் எதுலையுமே முடக்க முடியாது. அவருடைய எண்ணங்கள், அவருடைய சொற்கள், அவருடைய பேச்சு எல்லாமே மிக பறந்து விரிந்தது. அதனால அதெல்லாம் வச்சு அழகாக எழுதியிருக்காரு. அதே போல் அவர் எழுதிய புஸ்தகங்கள், அவர் எழுதிய இதுகள் எல்லாமே அழகாக எழுதியிருக்காரு. எமை மறந்து ஏன் மறைந்து அப்படி ஏன் மறைந்தாய் அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்காரு அழகா. அதில் வந்து எப்படின்னா, அந்த கலைஞர் வந்து படிப்படியாக முன்னேறி வந்ததில் அவர் செய்த சாதனைகள், சமத்துவபுரம், அந்த கொண்டு வந்த உழவர் சந்தை, அவர் அண்ணா நூற்றாண்டு நூலகம் கொண்டு வந்தது, செம்மொழி திட்டம் கொண்டு வந்தது, அவர் சமூக நீதிக்காக கொண்டு வந்த பாடுபட்ட பாடுகள், அப்புறம் அவர் காலத்தில் கட்டப்பட்ட பெரிய 4 வழிச்சாலை, பாலங்கள், திட்டங்கள், அந்த இதெல்லாம் அப்படியே வரிசை அப்படியே அடுக்கி அவரு சாதனைகளை சொன்ன மாதிரி இருக்கும், அதை வாழ்த்தி ஒரு கவி சொன்ன மாதிரி இருக்குங்கிறக்காக அந்த கவிதை வார்த்தை அழகழகான வார்த்தைகளை போட்டு எழுதியிருக்காரு. நல்ல இதா எழுதியிருக்காரு. கற்பக தருவே காலம் தந்த குடையே காவிய தலைவனே அப்படின்னு போட்டு சிந்தித்து நீ செய்த சமுதாய புரட்சியின் சமத்துவ புறங்களால் சாயாது உன் புகழ் சரியாது உன் எண்ணம். இதே மாதிரி ஒவ்வொரு கவிதைக்கும் அழகழகா போட்டு அழகா நல்லா எழுதியிருக்காரு, நல்லா போட்டு எழுதியிருக்காரு. அதே மாதிரி போட்டிருக்காரு. மீண்டும் வந்துவிடும் கவிதையில வான்மதியை துளைத்து விட்டு வாழ்விழந்த நட்சத்திரங்கள். இந்த வரி பார்த்தீங்களா, வான்மதியை துளைத்து விட்டு வாழ்விழந்த நட்சத்திரங்களா. அதாவது கலைஞர் வந்து அவ்வளவுக்குள்ள மிகப்பெரிய நட்சத்திரம், நாங்கள் அப்படி வாழ்விழந்து போய் இப்போ இருக்கோங்கிற மாதிரி நாசுக்கா அதையும் அழகா போட்டு சொல்லியிருக்காரு. ஆமா, அதே போல மறைவேது உனக்கு மன்னவாங்கிற தலைப்பையும் உள்ள ஒரு கவிதைக்கு தலைப்பா வச்சு மறைவேது உனக்கு அப்படின்னு கொண்டு வந்து ஒரு இதை கொண்டு வந்திருக்காரு. அது கலைஞர்னாலே அந்த பராசக்தி வசனம், பராசக்தி இதை யாரும் மறக்க முடியாது. அந்த இதை கலைஞர் வந்த உடனே சொல்லிட்டாரு, உன் பராசக்தி இப்போதும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது, உன் இடஒதுக்கீடு இருப்பினை உறுதி செய்து கொண்டிருக்கிறது, சிந்தனை நிறைந்த சிந்தனை தலைவா மறைவேது உனக்கு எங்கள் உணர்விலும் உள்ளத்திலும் அப்படின்னு அழகா நிறைய கொண்டு வந்திருக்காரு. கொண்டு வந்து அவருடைய வார்த்தையினுடைய வீச்சு, அப்படி பாப்பாக்குடி செல்வமணிக்குடைய கலைஞர் உள்ளே ஊர்னால அந்த அழகான வார்த்தைகள் அந்த இதை வச்சு அட்டகாசமாக எழுதியிருக்காரு அந்த கவிதை. அதே போல கொடி பறக்கட்டும் அப்படிங்கிற தலைப்பில் சிங்கமன வாழ்ந்த தங்க தலைவனுக்கு நூற்றாண்டு, அதாவது கலைஞர் நூற்றாண்டு அழகாக குறிப்பிட்டு எழுதியிருக்காரு. சிங்கமன வாழ்ந்த தங்க தலைவனுக்கு நூற்றாண்டு, எங்கும் தமிழ் பொங்க செய்த சிங்கார தமிழனுக்கு நூற்றாண்டு அப்படின்னு அந்த நூற்றாண்டை பூரா அப்படி அழகாக அவர் கொண்டு வந்தது. அதுலேயும் அவருடைய சாதனைகள் என்ன, அதாவது சமுதாயத்துக்கு செய்த சாதனைகள் என்ன, பெண்களுக்கு அவர் என்ன முன்னேற்றம் கொடுத்திருக்காரு, அந்த இதை கொண்டு வந்து அழகாக சொல்லியிருக்காரு. சிங்கமான நீ கொண்டு வந்த இதை மட்டும் அழகாக கொடுத்திருக்காரு. இன்னொரு கவிதையில வந்து போட்டிருக்காரு, வானுக்கும் பூமிக்கும் கால் வைத்து அளந்தவர் அல்ல கலைஞர், வாழ்வதற்கும் வசதிக்குமான இடைவெளியை குறைத்தவர் கலைஞர். இது என்னன்னா, கலைஞரை வந்து ஒரு திமுக காரர் மட்டும் இல்லாம ஒரு தொழிலாளர் பாட்டாளி வர்க்கத்தினுடைய தலைவராகவும் அவர் இருந்திருக்காரு, இருந்து நிறைய பேருக்கு செய்திருக்காரு. அந்த சாதனைகள் அவரு வந்து சும்மா ஒரு இது மட்டும் இல்ல, பாட்டாளி வர்க்கத்துக்கும் அவர் துணை இருக்காரு அப்படிங்கிறதுக்காக தான் எழுதியிருக்காரு அவரு. வானுக்கும் பூமிக்கும் கால் வைத்து அலைந்தவர் அல்ல கலைஞர், வாழ்விற்கும் வசதிக்குமான இடைவெளியை குறைத்தவர் சொல்லி அந்த ஏழைகளுடைய அந்த இதை நிறைய சாதனைகள் அவங்களுக்கு இலவச திட்டங்கள்லாம் அறிவிச்சதுக்காக சொல்லியிருக்காரு. அது சொல்லுவாங்க, வானுக்கும் பூமிக்கும் கால் வைத்தது வந்து வாமனன் ஒரு பெரிய இவரு, அவரை விட அந்த இதை ஒப்பிட்டு இதை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிக ஒரு அருமையான இது. அதே போல அந்த கவிதையில இன்னும் அழகா இருக்கும்.
தேனுக்கும் பாலுக்கும் அடமானமாக தமிழ் கேட்டவர் அல்ல கலைஞர். அறிஞனோடு எளியோனையும் ஆற்றலோடு தமிழ் பேச வைத்தவர். அப்புறம் உயர்ந்தோரையும் தாழ்ந்தோரையும் அப்படி எல்லாத்தையும் ஒன்றுபடுத்தி அது உண்மையிலே ஒரு பாட்டாளி மக்கள் உடைய அவருடைய சைடில் இருக்காருங்கிறதையும் வெளிப்படுத்தி இந்த கவிதையை எழுதியிருப்பார். அதுவும் அற்புதமான கவிதையாக இருக்கும். ஆமாம். அப்புறம் இன்னொரு கவிதை வந்து காலம் வரைந்த ஓவியம். அதில் வந்து அவருடைய சொல் வண்ணமும் அந்த அடுக்கு மொழியும் நல்லா இருக்கும். வேர் பரப்பி சூழ் கொண்ட சூத்திரமே, கார்பொழியும் மனம் கொண்ட மன்னவனே, சூழ்ச்சிகளை கடந்து வந்த சூறாவளி நீ, மனங்களை வென்றெடுத்த மாமன்னன் நீ, எளியோரை ஏற்றிவிட்ட ஏகலைவன் நீ, முத்தமிழுக்கு முடிசூட்டிய முதல்வன் நீ, கலைகளை காப்பாற்றிய காதலன் நீ. இப்படி அருமையாக எழுதியிருக்காரு. அந்த இதை அப்படியே சொல்றாரு, அப்படியே கொண்டு வந்து அவர் வந்து கலைஞர் வந்து எனக்கு காதலராகவும் இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காரு. அதாவது நம்ம தமிழ் சமுதாயத்திலே காதலும் போது ஒரு ட்ரிப் தான் நெஞ்சில் வந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே நிலைச்சு நிற்கும். அந்த மாதிரி ஒரு காதலன் அளவுக்கு நான் தலைவனாகவும் காதலனாகவும் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இதை எழுதியிருக்காரு. அப்போ வந்து என்ன எழுதியிருக்காருன்னா, அந்த சாதாரண அவர் முத முத ஒரு பொது வாழ்வைக்கு வந்து அந்த படத்தில் கலைஞரை எப்படி பார்க்காரு, எங்கே வச்சு பார்க்காரு, எப்படி பார்க்காரு, அந்த மேகலிங்கபுரம் கூட்டத்துக்கு போயிருக்கேன் அப்போ அதை பார்த்தது, அப்புறம் அவருடைய எப்படி இது பண்ணது, பழகுனது, எங்கெங்கெல்லாம் போனோம், அறிவாலயத்துக்கு போனது, அங்கே போனது, அவர் படம் எடுக்க அவர் கூட முடியாமல் ஒரு கூட்டத்தில் நெரிசல் அழகா அவருடைய சொற்பொடருக்கு ஏற்ற ஒரு அழகான கவிதையாக எழுதியிருப்பார், நயம்பட எழுதியிருப்பார். அந்த கவிதையும் நல்லா இருக்கும். அந்த கவிதை எழுதியிருப்பார், என்னவோ தெரியவில்லை உன்னோடு புகைப்படம் எடுக்க எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை, என்றாலும் தள்ளாத வயதிலும் வாக்கு கேட்க வந்தபோது நெல்லை ரயிலடியில் வரவேற்க காத்திருந்த கூட்டத்தில் ஒருவன் தள்ளிவிட்ட புண்ணியத்தால் ஒரு அடி இடைவெளியில் உன் முல்லை முகம் பார்த்து அந்த நொடியில் சிலையாகி போனேன் நான் அப்படின்னு அழகா எழுதிட்டு, ஆம், பேச்சிலும் எழுத்திலும் உழைப்பிலும் உண்மையிலும் வாழ்க்கை தடத்திலும் கலைஞரே என் காதலர், அன்றும் இன்றும் என்றும் அப்படின்னு அழகா முடிச்சிருக்காரு அந்த கவிதையை. ஆக அவர் உண்மையிலே இந்த கவிதையெல்லாம் வாசித்து பார்த்தாங்கன்னா அந்த தமிழ் மேலுள்ள பற்று, கலைஞர் மேலுள்ள பற்று, அவருடைய மேலே என்ன எழுதி வச்சு அவர் இதயத்தில் போய் வச்சிருக்காருங்கிறத வந்து ரொம்ப நாசுக்காக நல்லா இருக்கும். அதுபோல் கலைஞருக்கு பிறகு நம்ம என்ன செய்ய இன்னும் அந்த மாதிரி ஒரு கட்சி அந்த இதான் கொண்டு வரணுமா அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு பிறகும் அந்த கட்சியை வழி நடத்திட்டாரு. கலைஞருடைய வாரிசு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்கிற பேர்ல இன்னும் அந்த சாதனை தொடருது, இன்னும் அவருடைய பேர் இன்னும் அதிகரிக்கு அப்படிங்கிறதையும் நாசுக்கா ஒரு கவிதையை கொண்டு வந்தாரு. அந்த கவிதையும் கொண்டு. அழகு மொழி காவலன் அண்ணாவுக்கு நூற்றாண்டு கண்டாய் நீ, முன் நூற்றாண்டு போட்டிருக்காருங்க. காலமெல்லாம் நிலைத்திருக்க கலைஞர் நூற்றாண்டு நூலகம், அதுவும் காப்பிய நாயகி கண்ணகி பெயர் போன மதுரை நகரில் அதில் கொண்டு வந்தது. அந்த கண்ணகி புகழ்பெற்ற மதுரையில் வந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை வந்து நம்ம தமிழக முதல்வர் இப்போ கொண்டு வந்திருக்காரு. அந்த சாதனை. அதுபோல் தமிழக முதல்வர் இப்போ இருக்கிறவர் வந்து அந்த கலைஞர் பேரில் அந்த பன்னோக்கு மருத்துவமனை, அப்புறம் அந்த ஏறு தழுவுதல் அரங்கம், இப்படி ஏராளமான சாதனைகளை செஞ்சிருக்காரு. அதையும் சுட்டிக்காட்டி அழகான ஒரு கவிதையில கொண்டு வந்திருக்காரு. ஆக அவருடைய கவிதைகள் எல்லாமே அற்புதமாக இருக்குது. இதை நான் இன்னும் எல்லாருமே சொன்னால் நல்லா இருக்காது உங்களுக்கு. இதை வந்து நீங்களும் படித்து பார்க்கணும். அதாவது இந்த கவிதைகளை வந்து சும்மா சொல்லி இப்படி மேலோட்டமாக படித்தாலும் தெரியாது, சும்மா ஏதோ ஒரு கவிதை மாதிரி இருக்கும்னு புரியாது. அதனால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் கேளுங்க. நீங்களும் இந்த கவிதை புக்கை வாங்கினா அதை ஆழ்ந்து கொஞ்சம் உட்காந்து படிக்கணும். படித்தாங்கன்னா தான் அந்த கவிதையில் உள்ள அர்த்தமும் அதனுடைய அந்த சொல் வீச்சும் புரியும். சும்மா மேலோட்டம் பார்த்தோன்னா கொஞ்சம் புரியாது. இது நான் சொன்னதே கொஞ்சம் தான், நீங்கள் படித்து பார்த்தாங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்லா அத்தனையும் மிக அருமை அப்படின்னு சொல்லி. அதாவது அவர் சொல்லியிருக்காரு ஊரில், அந்த கலைஞர் இதயத்தில் இருக்கிறதுனால தான் அவரை காதலனா ஏற்றுக்கொண்டார். அதே மாதிரி இந்த கவிதையை அவர் கலைஞர் கலைஞர் நினச்சி இதயத்தில் ஏற்றுக்கொண்டு இருந்ததுனால தான் அந்த கலைஞருடைய தமிழும் அவர் ரத்தத்தில் அணுவாக பாஞ்சிச்சு. கலைஞர் தமிழ் ரத்தத்தில் அவர் ரத்தத்தில் அப்படி ஊர்னதுனால தான் அவரை பற்றி இந்த கவிதைகள் மிக அருமையாக சிறப்பாக இருந்தது. அதனால் நிதானமாக நீங்கள் படிங்க, நல்லா படிங்க. இந்த காதல்ங்கிற இது கலைஞரை உருவாக்கி படிச்சிருக்காரு பார்த்தீங்களா? அவரை கலைஞரை வந்து ஒரு காதலனாகவும் ஒரு தலைவனாகவும் இவர் எழுதி படிச்சிருக்காரு. இது சம்மந்தமாக நான் வேற ஏதாவது உயர்ந்தவர்கள் வேற ஏதாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்க்கணுமேன்னு சொல்லி திருக்குறளை எடுத்து பார்ப்பேன், அது சம்மந்தமாக ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு அழகான திருக்குறள் ஒன்று ஞாபகம். அது என்ன எழுதியிருக்காருன்னா, திருக்குறள் 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்காரு. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா புனல். அதாவது ஒரு பெரியோரை போற்றி அவரை தமக்கு உறவாக கொண்டு அவருக்கு இந்த மாதிரி செய்யக்கூடிய அளவுக்கு செய்கிறது வந்து அரியவற்றுள் எல்லாம் அரிய செயல். இது வந்து இப்படி ஒரு பெரியார தமக்கு ஒரு ஒரு இதா உறவா கொண்டு அவருக்கு செலவற்றை செய்கிறது வந்து அரியவற்றுள் எல்லாம் அரிய செயல் சொல்லி 2000 வருஷத்துக்கு முன்னாடியே திருவள்ளுவர் எழுதியிருக்காரு. அதற்கு பாங்காக இவர் இந்த புக்கை வந்து நிறைவேற்றி கொடுத்து அவர் புகழ் பெற்றிருக்காரு. இது முகந்த இது. இந்த புக்குக்கு மட்டும் இதோட விட்டு கிடையாது. இவரை விட பெரிய கவிஞர்கள், கவிஞர் ஜெயந்தா என்பவர் இது இருக்கிறாரு, நல்லா திரைப்படங்களுக்கு அணிந்துரை பெரிய, அவர்கிட்ட போய் அணிந்துரை வாங்கியிருக்காப்புல. அவரும் இந்த புக்கை படித்து பார்த்துட்டு ரொம்ப சிறப்பாக அணிந்துரை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய மேற்கோள் காமிச்சு அவர் அணிந்துரை எழுதியிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, இன்னும் அவரது குருவாக இருக்கக்கூடிய குமார சுப்பிரமணியம் அவர்கள், அதுக்கப்புறம் கடவுர் மணிமாறன் அவர்கள், அதுக்கப்புறம் நம்ம முத்தாலங்குறிச்சி காமராஜர் அவர்கள், அவர்கள்லாம் எழுதியிருக்காரு, அழகாக எழுதியிருக்காங்க, நல்லா கவிதை எல்லாம் எழுதியிருக்காங்க. அதே போல் இதில் வந்து கலைஞருடைய அவர்களோட ஒரு இதுங்கிறது இன்னொரு இதுக்கும் ஒரு புக்கில் நிரூபிச்சிருக்காரு. அது எப்படின்னாக்கா நிறைய பேருக்கு வந்து எட்டு பிடிக்காது.
ஒரு நிறைய ஒரு 8 வந்து விரும்ப மாட்டாங்க, 8ன்னு சொல்லி. ஆனால் கலைஞர் வழியில் வந்தவங்க வந்து அதை நினைக்க மாட்டாங்க, எந்த நம்பரையும் நினைக்க மாட்டாங்க. அதே போல இவர் இந்த கலைஞருக்கு புகழ்பெற்ற இவ்வளவு பெரிய நூலையும் 8வது புஸ்தகமாக வெளியிடுவதில் கவலையே கொள்வதில்லை. மிகப்பெரும் விழா வந்து 8வது புஸ்தகமாக வெளியிட்டிருக்காரு. அவ வந்து கலைஞர் வழியில வந்தவர்னு சொல்லி அதிலே நிரூபிச்சிருக்காரு நிறைய இடங்கள.
இது ரொம்ப கரெக்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அழகாக நிரூபிச்சிருக்காரு 8வது வழியில் வந்த புக்கர்னு சொல்லி. அதனால் நிறைய பேர் அதையும் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த புக்கு வந்து சாதாரணமாக எல்லாரும் படிச்சுட்டு வீட்டில் போட்டு போயிடா கூட ரொம்ப நாள் சாதாரணமாக போட்டால் கூட சீக்கிரமாக போயிடும். அதை வலுவழுப்பான பேப்பரில் ஒரு மிகச்சிறந்த முறையில் அந்த புக்கை தயார் பண்ணியிருக்காங்க. இதனால் அந்த புக்கு வந்து என்னென்னா
அதாவது கலைஞரை பேசினாலும் சுகம், கலைஞரை பத்தி எழுதுனதை பேப்பரை தொட்டாலும்
தொட்டாலும் சுகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மிக பெரும் அற்புதமாக அந்த புஸ்தகத்தை எழுதி படைச்சிருக்கிறதும் படைச்சிருக்காங்க. ஆக அனைத்துமே சிறப்பு.
டிக்கு விழுந்துல
இந்த புக்கத்தில் அட்டையிலிருந்து அட்டை முதல் கவிதைகள் சிறப்பு, இந்த புஸ்தகத்துக்குரிய கதாநாயகன் சிறப்பு, அதை எழுதியவர் சிறப்பு, இந்த புஸ்தகமும் சிறப்பாக இருக்கிறது.
டிக்கு விழுந்துங்க.
நீங்களும் வாங்கி படியுங்கள், கண்டிப்பாக பாராட்டுவீர்கள். நன்றி.
மறைவேது உனக்கு மன்னவா என்ற நூலினை திறனாய்வு செய்த ஐயா எழுத்தாளர் காயல் அருள் அவர்களுக்கு
பிள்ளைக்கு ஒண்ணு போட்டுருங்க, மறந்துடும். அப்புறம்
பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். நூலாசிரியர் அவர்கள் பரிசினை வழங்கி கௌரவிக்கிறார்கள்.
இங்க வாங்க,
இல்ல.
பேர் தெரியாம எடு.
ஆ ஆ.